நேத்திக்கு மார்னிங் நான் தமிழ்நாடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்திலேருந்து பொதுச் செயலாளர் மாறன் நான். என்னென்னா, நேத்திக்கு மார்னிங்லேருந்து கேரளாவில் போகிற வண்டிங்களாம் கொஞ்சம் சிறைப்பிடிச்சாங்க, ஒரு 30 வாகனத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் இன்னைக்கு மார்னிங்கும் சில வாகனத்தை சிறைப்பிடிச்சிருக்காங்க. என்ன ரீசன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆல் இண்டியா டூரிஸ்ட் பர்மிட்னு சொல்லி AITPன்னு 2021 சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பர்மிட் இஷ்யூ பண்ணாங்க. அந்த பர்மிட்டை தான் இன்றைக்கி வந்து எல்லா வாகனங்களும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அந்த பர்மிட்டுடைய நாம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த ஸ்டேட்டில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது அந்தந்த ஸ்டேட்டுக்கான டேக்ஸை கட்டணும். கட்டிட்டு வேற மாநிலத்துக்கு போகும்போது என்ன பண்ணணும்னா, எல்லா மாநிலத்துக்கும் போகலாம். போகும்போது 90,000 ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த நாங்கள் டேக்ஸை கட்டணும். 90,000 ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸை கட்டணும். கட்டிட்டோம்னா நம்ம எல்லா மாநிலத்துக்கும் போகலாம். இது 21ல் அமெண்ட்மெண்ட் ஆகி எல்லா ஸ்டேட்டுக்கும் எல்லா வாகனமும் இயக்கிக்கிட்டே இருந்தோம். திடீர்னு 22, 23ல் தமிழகத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த 90,000 ரூபாய் கட்டுற டேக்ஸை என்ன பண்ணாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மொத்தமாக அந்த பணத்தெல்லாம் ஒன்றா கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ப்ரோரேட்டா பேசிஸில் எவ்வளோ எவ்வளோ வாகனங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பதிவாயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிரித்து கொடுத்துருவாங்க. அப்போ நாங்கள் வந்து 24ல் எவ்வளோ ஷேர் பிரியுது ஒரு மாதத்துக்குன்னு சொல்லி மே 24ல் ஒரு சும்மா ஒரு ஒன்று வாங்கி பார்க்கலான்னு RTIல போட்டு நாங்கள் வாங்கினோம். வாங்கி இந்த மே 24ல் பார்த்தீங்கன்னா RTIலேருந்து வாங்கின ரிப்போர்ட் இது. வாங்கிட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ போகுது, இவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் பிரிஞ்சு இந்த அமௌண்ட்டுங்கெல்லாம் போயிட்டுருக்கு. இதுபடி பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்தது. 2022, 23ல் தமிழகத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வெளிமாநில வண்டிங்க வந்தால் எங்கள் ஸ்டேட்டுக்கான டேக்ஸை கட்டணும்னு சொல்லி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரலாம் கண்டினியூவாக வாங்கிட்டு இருக்காங்க. வெளி மாநிலத்திலேருந்து என்ன பண்ணாங்கன்னா, நிறைய அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி வாங்குறது எங்களுக்கு பேர்டனாக இருக்குது, ரொம்ப அப்ரோச் பண்ணாலும் நம்ம தமிழகத்தில் அதை நிறுத்தலை. அந்த டேக்ஸை வந்து தொடர்ச்சியாக கலெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இன்னைக்கு வரலாம் இருக்காங்க. அதனால கேரளா, கர்நாடகாலாம் அவங்க ஸ்டேட் வண்டி இங்கே வரும்போது வாங்கும்போது எங்கள் ஸ்டேட் வண்டியை வாங்கணும்னு சொல்லி இப்போ அங்கே வர வண்டிங்கள்லாம் கர்நாடகாலையும் கேரளாலையும் இப்போது டேக்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்டேட் எங்கள் ஸ்டேட்டுக்கான டேக்ஸை கட்டுங்க. அப்போ நாங்கள் 1,60,000 ரூபாய் இங்கே கட்டுறோம், 60,000 70,000 அது சீட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் 90,000 ரூபாய் ஆல் இண்டியாவுக்கு கட்டுறோம். திருப்பி கேரளா உள்ள போகும்போது ஒரு 1.60 1.70 வாகனத்துக்கு ஏற்ற மாதிரி. கர்நாடகாவுக்கு போகும்போது 1.60 1.70. ஸோ 6 லட்ச ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடுது. 3 ஸ்டேட் ஏற்கனா 4.5 லட்ச ரூபாய். ஸோ அதிகப்படியான இப்போ டேக்ஸ் வந்துடுது. இப்போ அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷனை கொண்டு வந்து பிரித்து கொடுத்து அந்த ஷேரும் போகுது. இது பார்த்தீங்கன்னா லாரியில் நேஷனல் பர்மிட்டுன்னு சொல்லி ரொம்ப வருஷமா இருக்கு. வருஷத்துக்கு அந்த அமௌண்ட்டை கட்டிடுவாங்க. ப்ரோரேட்டா பேசிஸில் எல்லா ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷேர் போயிடும். அதே ஸ்கீமில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை கொண்டு வந்து எங்களுக்கு இந்த அமௌண்ட்டை இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை பண்ணி பிரித்து கொடுத்தாங்க. இருந்தாலும் தமிழகம் இது ரொம்ப தொடர்ச்சியாக பண்ணதுனால மற்ற மாநிலங்கள்லாம் வந்து அங்கே இருக்கிற அமைப்புங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஸ்டேட்லேயும் வாங்கணுன்ற மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா திடீரென்று நேற்று வந்து நிறைய வாகனங்களை சிறைப்பிடிச்சாங்க, டாக்ஸ் இல்லைன்னு. அப்போ சில வாகனங்கள் அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு உடனே இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல டாக்ஸ் கட்டிட்டாங்கன்னா அவங்க அந்த வாகனத்தை விட்டுறாங்க, டாக்ஸ் கட்டாத வாகனத்தை சிறைப்பிடிக்கிறாங்க. இப்போ இதனால வந்து இந்த முடிவு வந்து நம்ம பேசி ஒரு எல்லா மாநிலமும் சேர்ந்து, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரி எல்லா மாநிலமும் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து அந்தந்த அரசாங்கத்தை அணுகி ஒரு நல்ல முடிவை எடுத்து இது ஒரு நல்ல தீர்வு காணும்னு பேசிட்டு இருக்கோம். அந்த தீர்வு வர வரலும் நம்ம டாக்ஸை கட்டி இயக்குவோன்ற மாதிரி கேரளாவுக்கு இயக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ கேரளால சில எங்களுடைய ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் சிலவங்கெல்லாம் இயக்கிட்டு இருக்காங்க, டாக்ஸை கட்டியும் கர்நாடகாவில் டாக்ஸை கட்டியும் இயக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில எல்லா அமைப்பும் சேர்ந்து அரசாங்கத்தை தலையிட்டு அரசாங்கத்துக்கிட்ட பேசி ஒரு சுமூகமான முடிவு எடுக்கணும். அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணணும், எல்லா அரசாங்கமும். ஏன்னா இவ்வளோ பெரிய வரி விதிப்பை வச்சு இந்த தொழிலை நடத்த முடியாது, மிக ரொம்ப கடினமான விஷயம். இதை மாதிரி ஒரு டாக்ஸ் வரும்போது 3000 ரூபாயிலேருந்து 3500 ரூபாய் ஒரு ஃபேர் வச்சாதான் ஓட்ட முடியும். அப்போ ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அதிகமான கட்டணம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. இது காம்படிஷன்ல என்ன பண்றாங்கன்னா 1500 ரூபாவா மாத்தி ஓட்டுறாங்க. அதனாலதான் பண்டிகை காலங்களில் அதிகமாக வைக்கும்போது இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக விஸ்வரூபம் எடுக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இதை வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் முன்ன நின்று எங்களுக்கு ஒரு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த இதுவே வந்து கொஞ்சம் பண்ணி அவங்களுக்கான ஷேரும் வந்துருது. ஷேர் வரலனாலும் பரவாயில்ல, டேக்ஸுக்கான ஷேரும் கொடுத்துட்றாங்க. அப்போ அதை வச்சு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது விஷயத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா தமிழக அரசாங்கம் அதை வச்சு கேரளாவும் கர்நாடகாவும் பண்ணி தரதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அரசை நாங்கள் கேட்டுக்கிறோம். வட மாநிலங்கள்லையும் இதெல்லாம் இந்த இந்த எந்த மாநிலத்திலையும் இந்த ஒரு இஷ்யூ எங்கேயுமே இல்லை. இங்கே இப்போ சவுத்துல தான் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா சவுத்தை தாண்டின உடனே எல்லா வண்டிங்களும் எல்லாமே ஃப்ரீயாக போயிட்டு வருது. இப்போ குஜராத் வண்டி ராஜஸ்தான் போகிறது, ராஜஸ்தான் வண்டி இதுக்கு வருது, எல்லாமே ஃப்ரீயாக தான் போகுது. இங்கே மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஏன்னா முதல் முதல் தமிழகம் தான் இந்த பிரச்சனையை முதல் ஸ்டார்ட் பண்ணது.
அதே போல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம் சார், இந்த நாகாலாந்து, அருணாச்சல பிரதேஷ் மாதிரி வெளிமாநில பதிவெண் கொண்ட வண்டி ஆம்னி பேருந்துகளை தமிழ்நாடு பதிவெண்ணுக்கு மாற்றிட்டாங்க.
இல்லை, இதனாலதான் தமிழகத்துல முதல் இது ஸ்டார்ட் ஆனதே. தமிழகத்துல பாத்தீங்கன்னா நாகாலாந்து, AR, Orissa இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல பதிவு பண்ண வாகனங்கள் தமிழகத்துல இயக்கிறதுனால தமிழகத்துக்கு சரியான வருவாய் வரலன்னு சொல்லிட்டு தான் அதை முதல்ல சிறைப்பிடிச்சி அந்த வாகனத்தெல்லாம் பதிவை மாத்தணும்னு சொல்லி கடுமையா வந்து போக்குவரத்து துறை எடுத்து அந்த பதிவெல்லாம் மாத்தினாங்க. உங்களுக்கும் எல்லாம் நிறைய நியூஸ் சேனல்ல நீங்களே போட்டிருக்கீங்க தொடர்ச்சியா. நானும் அதுக்கு சில அறிக்கைகள்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய வண்டிங்க மாறி இருக்கு. இன்னைக்கு மாறி இருந்தா கூட ஒரு 10 to 20% இருக்கு. அந்த வாகனத்தை டாக்ஸ் வாங்கி வெளியே அந்த நாகாலாந்து ஏஆர் இதெல்லாம் டாக்ஸ் வாங்கினதுனால இப்போ அண்டை மாநிலங்கத்தில் இருக்கிறதுக்கும் டாக்ஸ் வாங்குற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க தமிழகத்தில். அதனாலதான் வந்து மற்ற மாநிலங்கள்லாம் இப்போ வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க.
இப்போ இது மற்ற மாநிலங்களும் இப்போ போட்டிக்கு போட்டியாக அதை கையில் எடுக்கிறதுனால போக்குவரத்து தொழில், இந்த ஆம்னி பேருந்து தொழிலுங்கிறது எவ்வளோ சவாலாக மாறுது சார்?
கண்டிப்பா பயங்கரமான சவால். இப்போ நாங்க பாத்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் டாக்ஸ் ஆகுது இந்த மாதிரி டாக்ஸ் கட்டும் போது. அப்போ வருஷத்துக்கு 20 லட்சம், 5 வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய். வண்டி விலையே 75 லட்ச ரூபாய் தான். டாக்ஸ் பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய். அதிகமான வரி சுமை பண்ண பண்ண என்ன ஆகும்னா அது வந்து பொதுமக்கள் தலையில தான் போய் நாங்க வசூல் பண்ற பணம் எல்லாமே டாக்ஸுக்கு தான் வசூல் பண்ற மாதிரி இருக்கு, டோல்கேட்டுக்கு தான் வசூல் பண்ற மாதிரி இருக்கு, டீசலுக்கு தான் வசூல் பண்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு தான் வசூல் பண்ணி அதை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ஏற்கவே முடியல வாகனத்தை.